அப்போ நான் இன்றைக்கி பண்ண போகிறது என்னென்னா, இந்த சின்ன வெங்காயத்தை வச்சு இந்த மாதிரி அருமையான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். சாத்து கூட, அது மாதிரி தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையான ரெசிபி. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நாம் பண்ணக்கூடிய ரெசிபி என்னென்னா, ரொம்ப டேஸ்டான ஒரு ரெசிபி. இந்த சின்ன வெங்காயத்தை வச்சு பண்ண போகிறோம். நான் 2 கப்பு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அளந்து பார்க்கும்போது 2 கப்பு இருக்கும். இதை வந்து ஒரு குக்கர் எடுத்துகிட்டு இந்த குக்கரில் சேர்த்துடலாம். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து சேர்த்துட்டேன். அப்புறம் வந்து ஒரு 10 பல் பூண்டு அதையும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேருங்க, நிறைய வேண்டாம். ஆனால் கொஞ்சம் தண்ணி வேணும். நம்மளுக்கு அது வெந்தாலும் அதில் கொஞ்சம் தண்ணி கிடைக்கணும். கொஞ்சம் சேர்க்குறேன், போதும். இப்போ எல்லாத்தையுமா நம்ம கிளறியாச்சு. இதை வந்து கேஸ் ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு நிமிஷம், சாரி, கேஸ் ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு விசில், ஒரே ஒரு விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம திறக்கலாம். ஓகே, பாருங்க, கேஸ் ஆன் பண்ணி வச்சாச்சு. ஒரு விசில் வரட்டும். அதுக்காக நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். அதுக்காக நான் ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சூடாகட்டும். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இதில் வந்து நாம் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். அப்புறம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் வந்து கூடுதல் சேர்க்க வேண்டாம், ஒரு 2 பிஞ்சு சேர்த்தா கூட போதும். அப்புறம் வந்து ஒரு 2-3 காஞ்ச மிளகாய். வெந்தயம் வந்து கம்மியாக போட்டுக்கோங்க, 2 பிஞ்சு சேருங்க. காஞ்ச மிளகாய் போட்டாச்சு. கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துடலாம். இது கூட வந்து 2 பச்சை மிளகாவும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு எல்லாமே கிளறி விட்டுடலாம். பச்சை மிளகா வந்து கொஞ்சம் வதங்கட்டும். பச்சை மிளகா வந்து கொஞ்சம் வதங்கிடுச்சு. இதில் வந்து நாம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் தான் சேர்க்குறேன்.
ஃப்ளேம் வந்து இந்த டைமில் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் போதும். அது கூட வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் தான் இது. நீங்கள் காரம் உள்ள மிளகாய்த்தூள்லாம் பார்த்து சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா சூடு பண்ணிடலாம். இந்த மிளகாய்த்தூளோட கலர்லாம் மாறி இருக்கும். இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய புளியோட ஜூஸை சேர்த்துட்டோம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து இப்போ ஃப்ளேம் கம்மி பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. ஒரு விசில் வந்து நம்ம வெங்காயம் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்ல பேர்ல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது நல்லா வெந்தும் இருக்கும். பார்த்தீங்களா, சாஃப்டாகவும் இருக்கும். ஆனால் இது நல்ல பேர்ல் மாதிரி இருக்கும், உடஞ்சிடாது. இப்படி இது முழுசாக இருந்தால் தான் இந்த நம்ம பண்ணக்கூடிய டிஷ்ஷுக்கு வந்து தனி டேஸ்ட்டு. ஓகே, இது கூட வந்து நாம் வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய பூண்டு, வெங்காயம் ரெண்டையும் சேர்த்துடலாம். நம்ம உப்பு சேர்க்கலை, இனிமேல் தான் நம்ம உப்பு சேர்க்கணும். ஏன்னா முதல்லயே உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சோன்னா இந்த வெங்காயம் வந்து இப்படி முழுசாக கிடைக்காது, உடஞ்சிரும், நல்லா வெந்துடும். அதனால தான் உப்பு சேர்க்கலை முதல்ல. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு புளியெல்லாம் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இப்படி கலரெல்லாம் ஒன்றும் ஆகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். இது வந்து நல்லா கொதித்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ கொஞ்சம் கலரும் மாறி கிடைக்கும், இன்னும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, கலரெல்லாம் மாறி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. நம்ம உள்ளி வேக வச்ச கொஞ்சம் தண்ணியும் அது மாதிரி அந்த புளி கரைச்சி விட்ட தண்ணியும் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கணும். தண்ணியாக ஒரு நிமிஷம் கூட கொதிக்கட்டும். அதுக்கு முன்னால் நம்ம வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வெல்லம் பொடி ஒன்று சேர்க்குறேன். அது சேர்க்கணும். என்னென்னா நம்ம புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே பேலன்ஸ் பண்ணும். வெல்லம் உங்கள் கையில் இல்லைன்னா நீங்கள் சுகர் கூட சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம சின்ன வெங்காயம் வச்சு பண்ண ரெசிபி வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இது வந்து 2-3 நாள் வச்சு நீங்கள் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இது நம்ம வந்து ரெடி பண்ண உடனே சாப்பிட்றத விட நீங்கள் காலையில் வச்சிங்கன்னா மத்தியானம் சாப்பாட்டுக்கு எடுத்தால் நல்லாயிருக்கும். ஒரு 3-4 மணி நேரம் வச்சுருந்து நம்ம எடுத்து சாப்பிடும்போது இன்னும் அந்த காரம், அந்த புளிப்பு எல்லாமே வெங்காயத்தில் இறங்கி அது வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். ஓகே, இப்போ கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாத்து கூட மட்டும் இல்லை, சப்பாத்தி கூட, தோசை கூடலாம் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையான ஒரு டிஷ்ஷு தான். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.